அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். அனைவருக்கும் வாராகி நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் மூன்றாவது நாள். முதல் நாள் செய்ய முடியாதவர்கள் மூன்றாவது நாள் வந்து நாம் செய்யலாம், அல்லது ஐந்தாவது நாள் செய்யலாம், அல்லது ஏழாவது நாள் செய்யலாம். இப்படி நம்மால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு சோடச உபச்சார பூஜையை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. சில சகோதரிகள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. சோடச உபச்சார பூஜை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது தியான ஸ்லோகம், குரு தியானம், கலச பூஜை இப்படியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சுருக்கமாக நான் சொல்கிறேன். வரலட்சுமி பூஜை அந்த மாதிரி வரும்போது அந்த சமயத்தில் உங்களுக்கு நான் டெமோவாக செய்து காட்டுறேன். அப்போது உங்களுக்கு வந்து வீட்டில் செய்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். இப்போ வந்து ஒவ்வொரு வருடமும் நினைப்பது தான், ஆனால் முடியல. ஆனால் இந்த வருடம் அந்த அபாரமான கருணை, வாராகி அன்னையினுடைய கருணை, அவங்களுடைய அருளால் இப்போ நாம் பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக வாராகி தாயார் உங்கள் வீட்டில் வந்து கொலு இருந்து உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு விநாயகரை நம்ம செஞ்சு வச்சுருப்போம். விநாயகருக்கு முதல்ல பூ போட்டுட்டு சுக்லாம்பரதனம் அல்லது விநாயகருடைய ஸ்லோகங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இந்த 9 நாளும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு அதற்கு பிறகு வந்து ஒரு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பிக்கோங்க. ஒரு தட்டு வச்சு அதற்கு மேலே பஞ்ச பாத்திரம், அதுக்கு உள்ள ஒரு ஸ்பூன் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதற்கு உத்ரணி அப்படின்னு பேர். தண்ணி வந்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓம் வாராகி தேவியை நமஹா ஆசனம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் புஷ்பங்களை வந்து வாராகி தாயாருக்கு சமர்ப்பணம் செல்லணும். ஆசனம் அப்படின்னா அமருங்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கொஞ்சம் பூ பக்கத்தில் வச்சுக்கணும், அக்ஷதை பக்கத்தில் வச்சுக்கணும், தண்ணீர் பக்கத்தில் வச்சுக்கணும். இது மூன்று இருந்தாலே இந்த 16 உபச்சார பூஜைகளில் முக்காவாசி பூஜையை நாம் செஞ்சிடலாம். அடுத்து ஓம் வாராகி தேவியை நமஹா பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லணும். அதாவது பாத்தியம் அப்படின்னு சொல்லும்போது அந்த உத்தரணியில் தண்ணீர் எடுத்து வாராகி அன்னைக்கு காட்டி இன்னொரு கிண்ணத்தில் அந்த தண்ணீரை நீங்கள் விட்டுடணும். அதாவது பஞ்சபாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை அந்த உதரணியில் எடுத்து அம்பாளுக்கு காட்டி ஓம் வாராகி தேவியை நமஹா பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கிண்ணத்தில் விட்டுடணும். இந்த மாதிரி நாம் அந்த கிண்ணத்தில் இன்னொரு கிண்ணத்தில் விடுறோம் இல்லையா, இதை வந்து தீர்த்தமாக நாம் பின்னாடி எடுத்துக்கலாம். இந்த பாத்தியம் அப்படின்னு சொல்லும்போது அம்பாளினுடைய பாதங்களை கழுவுவதற்கு உண்டான தண்ணீர்னு அர்த்தம். வந்தாங்க உட்கார சொன்னோம், அப்புறம் காலை வந்து கழுவ சொன்னோம். மனிதர்களுக்கு நாம் எப்படி செய்வோம், நம்ம வீட்டில் விருந்தாளி வந்தால் அந்த மாதிரி தான். அடுத்து ஓம் வாராகி தேவியை நமஹா அர்க்யம் சமர்ப்பயாமி. இப்பொழுதும் அதே மாதிரி தான். அந்த பஞ்சபாத்திரத்தில் நீர் உத்திரைநிலை எடுத்து அம்பாளுக்கு காட்டிட்டு இன்னொரு கிண்ணத்தில் நாம் வச்சுருக்கிறோம் இல்லையா, தீர்த்தம் வந்து பின்னாடி சாப்பிடுவதற்கு, நாம் சாப்பிடுவதற்கு அதில் வந்து விடணும். அர்க்கியம் அப்படின்னா அம்பாள் வந்தாங்க, ஆசனம் போட்டோம், உட்கார்ந்தாங்க, கால் கழுவணும். அதற்கு பிறகு அவங்களுக்கு வந்து அவர்களை ஆஸ்வாசப்படுத்தி கொள்வதற்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுக்குறோம், குடிப்பதற்கு தண்ணீர். விருந்தாளி வீட்டுக்கு வந்தால் நாம் என்ன செய்வோமோ அதுதான் இங்கே. ஓம் வாராகி தேவியை நமகா ஆச்சமணியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தண்ணீரை மறுபடியும் அம்பாளுக்கு காட்டிட்டு அந்த கிண்ணத்தில் விட்டுடணும். ஆச்சமணியம் அப்படின்னாக்கா அதாவது நம்ம முகம் அதெல்லாம் வந்து கழுவோம் இல்லையா, அதற்கு உண்டான தண்ணீர் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஓம் வாராகி தேவியை நமஹா மதுபர்க்கம் சமர்ப்பயாமி அப்படின்னு அர்த்தம். மதுபர்க்கம் அப்படின்னா தேன் அப்படின்னு இந்த இடத்துல எடுத்துக்கலாம். பஞ்சாமிர்தமும் அப்படின்னு நாம் இங்கே எடுத்துக்கலாம். அல்லது பால் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணீர் கூட அம்பாளுக்கு காட்டிட்டு அந்த கிண்ணத்தில் வந்து விட்டுடலாம். அடுத்து வந்து ஓம் வாராகி தேவியை நமஹா பஞ்சாமிர்தம் சமர்ப்பயாமி. இந்த பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லும்போது பூ இருக்கு இல்லையா, அந்த பூவால் அந்த தேன் இருந்தால் அதில் தொட்டு அம்பாளுக்கு நீங்கள் வச்சுடுங்க. அப்படி அம்பாள்கிட்ட வச்சுடுங்க. அடுத்து ஓம் வாராகி தேவியை நமஹா ஸ்நானம் சமர்ப்பயாமி. அம்பாளுக்கு நாம் தண்ணீர் ஊற்றுறோம், அதாவது குளிப்பாட்டுறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால் ஸ்நானம் சமர்ப்பயாமின்னு திருப்பியும் ஒரு உத்திரணி தண்ணீர் எடுத்து காட்டிட்டு ஒரு கிண்ணத்தில் விட்டுடணும். அடுத்து ஓம் வாராகி தேவியை நமஹா, அதாவது ஸ்நான அனந்தரம் சுத்த ஆச்சமணியம் சொல்லுவாங்க. அதாவது குளிப்பாட்டிய பிறகு கொஞ்சம் மூச்சு வாங்கும் இல்லையா, சின்ன குழந்தைகளுக்கு நாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரியா சுவாமி எந்த அம்பாளாக இருந்தாலும் அவங்களுக்கு மறுபடியும் தண்ணீர் குடிப்பதற்கு கொடுக்குறோம், அதாவது ஆச்சமணியம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஓம் வாராகி தேவியை நமஹா வஸ்திர யுக்மம் சமர்ப்பயாமி. இப்போ குளிப்பாட்டியாச்சு, என்ன பண்ணணும், வஸ்திரத்தை கொடுக்கணும் இல்லையா, அதனால் வஸ்திரத்தை கட்டணும். அப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக அக்ஷதை, ரெண்டே ரெண்டு அக்ஷதை எடுத்து அம்பாளுக்கிட்ட நாம் போட்டுடணும். அவ்வளோதான். இதற்கெல்லாம் வந்து நாம் அக்ஷதையை பயன்படுத்தினால் போதும். ஓம் வாராகி தேவியை நமஹா உபவிதம் சமர்ப்பயாமி. உபவிதம் அப்படின்னா பூணூல். ஆண்கள் தானே போடுவாங்க, பெண்களுக்கு போடலாமா அப்படின்னா கடவுள்கள் எல்லாருக்கும் போடலாம். அதனால் இதற்கும் வந்து ஓம் வாராகி தேவியை நமஹா உபவிதம் சமர்ப்பயாமி அப்படின்னு நாம் வந்து அந்த அக்ஷதையை வந்து போட்டுடணும் சுவாமி கிட்ட. ஓம் வாராகி தேவியை நமஹா ஆபரணம் சமர்ப்பயாமி. நம்மக்கிட்ட ஆபரணம் இருந்தால் இந்த இடத்துல அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யலாம், அல்லது புஷ்பங்களும் அக்ஷதையும் சேர்த்து அம்பாளுக்கு போட்டுடலாம். அடுத்து ஓம் வாராகி தேவியை நமஹா கந்தம் சமர்ப்பயாமி. அம்பாளுக்கு கொஞ்சமாக கந்தத்தை இடணும். எப்படி? பூல கந்தத்தை தொட்டு அம்பாளுக்கு வச்சுடணும், அதாவது அம்பாளுடைய பாதத்தில் வச்சுடணும்.
அடுத்து ஓம் வாராகி தேவியை நமஹா கந்தோ உபதரி ஹரித்ர குங்குமம் சமர்ப்பயாமி. சந்தனத்திற்கு அடுத்து கொஞ்சமாக அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமத்தை பாதத்தில் போடணும். அடுத்து ஓம் வாராகி தேவியை நமஹா ஹரித்ர சூரணம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு நாம் கொஞ்சமாக அம்பாளுக்கு வந்து அந்த அக்ஷதையை வந்து சமர்ப்பணம் பண்ணணும். ஹரித்ரா சூரணம் அக்ஷதம் தவலாம் திவ்யம் சாலியம் அக்ஷதாம் சுபம் ஹரித்ர சூரண சம்யுக்தம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கொஞ்சமாக அக்ஷதையை சமர்ப்பிக்கணும். அடுத்து ஓம் வாராகி தேவியை நமஹா புஷ்பம் சமர்ப்பயாமி, கொஞ்சமாக பூ எடுத்து போடணும். அடுத்து அங்க பூஜையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வேண்டாம், நாம் வந்து இதற்கு பார்க்கலாம். அதாவது வரலட்சுமி விரதத்திற்கு வந்து பார்க்கலாம். இப்போது இத்தனை பூஜைகளை நாம் முடிச்சோம் இல்லையா? இப்போ இது எத்தனை முடிஞ்சிருக்குன்றதை இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ வந்து 14 உபச்சாரங்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, வாராகி தேவியினுடைய அந்த அஷ்டோத்திரம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நாம் அஷ்டோத்திரத்தை 108 அஷ்டோத்திரம் சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். அதற்கு பிறகு அர்ச்சனை பண்ணின பிறகு ஓம் வாராகி தேவியை நமஹா தூபமா கிராபயாமி, ஊதுவத்தி ஒரு 4 ஊதுவத்தி ஏற்றி வச்சு அம்பாளுக்கு வந்து நம்ம சாம்பிராணி தூபம் இந்த மாதிரி கூட நாம் போடலாம். அடுத்து ஓம் வாராகி தேவியை நமஹா தீபம் தரிசயாமி, தீபம் வந்து ஏற்றி வச்சுருப்போம் தனியாக, இதற்குன்னு ஒரு தீபத்தை ஏற்றி அம்பாளுக்கு காட்டணும். அடுத்து இது ரெண்டும் வந்து சூடாக இருக்கும் இல்லையா, அப்போ அம்பாளுக்கு காட்டும்போது சூடு ஏற்படுமா, அனல் ஏற்படுமா, அதனால் மறுபடியும் அம்பாளுக்கு ஆச்சமணியம் சமர்ப்பயாமி அப்படின்னு கொஞ்சமாக உதிரணியில் தண்ணீர் எடுத்து அந்த கிண்ணத்தில் விடணும். இந்த மாதிரி நாம் உபச்சாரங்கள் செய்யும்போது அம்பாளுக்கு மூச்சு வாங்குமா, அம்பாள் வந்து சோர்வு அடைந்து விடுவார்களாம். அதனால் இந்த மாதிரி திருப்பி திருப்பியும் சின்ன குழந்தைக்கு செய்கிற மாதிரி மறுபடியும் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி அப்படின்னு நாம் சொல்ல. அதற்கு பிறகு இப்போ வந்து நைவேத்தியம் வந்து நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கிறீங்களோ, பானகமாகட்டும் அல்லது ஸ்வீட் ஆகட்டும் அல்லது ஏதாவது சாதமாகட்டும், அதை வந்து அம்பாளுக்கு வந்து நைவேத்தியமாக சமர்ப்பணம் வந்து செய்யணும். செஞ்சுட்டு அதற்கு பிறகு கற்பூர ஹாரத்தியை வந்து காட்டணும். காட்டிட்டு நாம் வந்து நம்முடைய பூஜைகளை முடிச்சு கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 14 உபச்சாரம் பார்த்தோம், அஷ்டோத்திரம் பார்த்தோம், அதற்கு பிறகு தூபம் தீபம் 5 16 ஆயிடுச்சு. அதற்கு பிறகு நைவேத்தியத்தை காட்டிட்டு நாம் வந்து நம்முடைய பூஜையை முடித்து கொள்ளலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னும் நிறைய இருக்குது. நிறைய அப்படின்னு சொல்லும்போது சில விஷயங்களெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் உங்களுக்கு வரலட்சுமி விரதம் வரும்போது ஒரு டெமோவாக பண்ணி காட்டுறேன். நீங்கள் அந்த வீடியோவை வச்சுட்டு அழகாக வரலட்சுமி விரதம் வந்து பண்ணலாம். இது வந்து அம்பாளுக்கு அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்கு. அதனால் அம்பாளுக்கு நாம் சோடச உபச்சார பூஜை பண்ணுவதற்கு உண்டான அந்த வாய்ப்பை அம்பாள் நமக்கு இன்றைக்கி ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த வீடியோவை வச்சுக்கோங்க. நான் என்ன சொன்னனோ, அதாவது ஆசமணியம் சமர்ப்பயாமி, ஸ்நானம், அர்க்யம், பாத்தியம் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அந்தந்த அதுக்கு ஏற்றா போல் நீங்கள் வந்து நீங்கள் மஞ்சள் உருண்டை பண்ணியிருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் படம் இருந்தாலும் இந்த மாதிரி இந்த 9 நாட்களும் பண்ணும்போது அம்பாள் உங்கள் வீட்டில் அப்படியே அமர்ந்து உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க. நன்றி, வணக்கம்.